Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. இப்போ தான் டியூட்டி ஆரம்பிக்குது. மணி எத்தனைன்னா ரெண்டு மணி ஆகுது. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மேடம் ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்து நான் வெளில போகணும் ஜலீல், நீ தூங்கிட்டு இருக்கியா முழிச்சிருக்கியா அப்படின்னாங்க. இல்லை இல்லை முழிச்சிட்டேன் போகலாம் அப்படின்னேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு லொக்கேஷன் ஒன்று அனுப்பிவிட்டு இந்த லொக்கேஷனுக்கு போகணும், எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னுச்சு. கால் மணி நேரம் தான் போட்டிருக்கு. ஏழு கிலோமீட்டர் ஆனால் கால் மணி நேரம் போட்டிருக்குண்ணே. எட்டு கிலோமீட்ரு கால் மணி நேரம் போட்டுருந்துச்சி. அப்போ எந்த சைடு இருக்குது? அந்த சைடு இருக்குது, நம்ம வீட்டுக்கு பின் சைடு போகணும். அப்படியா, எனக்கு நான் வரல, என் பிள்ளைய கொண்டு போய் நீ விட்டுறியா, நான் கரீமில் போயிடுறேன் அப்படின்னா அவங்க வேறு டேக்ஸியில் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி சொன்னாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னா என்ன ஆகும்போது, இல்லை எனக்கு பிள்ளையில விட்டுட்டு நீ அங்கே வேறு வரணும் மேடம், நேற்று நான் சொ சொன்ன விஷயத்தில் எதுவும் நான் இது நினச்சிட்டு நீ டேக்ஸியில் போறியா அப்படின்னு கேட்டேன். இல்லை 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 நானே வந்து விட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் பிள்ளை இப்போவே இறக்கி விடு, நான் சின்ன பொண்ணை போய் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு நான் பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரிட்டன் வர பார்க்குறேன், நான் வந்தவொடனே நானே உன்னை கொண்டு போய் விட்றேன். சரி ஓகே. இப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ நடந்திருக்கு, என்ன விஷயம் என்னங்கிறது தெரில. இந்த பொண்ணு இப்போ வந்துச்சுன்னா கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கடுத்து மேடத்தை கூட்டிகிட்டு போகணும். நேற்று அப்புறம் வேலைக்கார பொண்ணு நேற்று ஃபோன் அடித்து என்ன உன் இப்போ உன்னை பற்றி உள்ளே பேசிக்கிறாங்களே, என்ன எதுவும் சண்டை போட்டியா அப்படின்னு சொல்லி வேலைக்கார பொண்ணு கே கேட்டுச்சு. இல்லை நான் சண்டையெல்லாம் இல்லை, ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன் கோவத்தில், அதை பற்றி மேடம் மேடம் ஃப்ரெண்டு உள்ளே பேசிட்டாங்களே, மேடம் ஃப்ரெண்டு எல்லாருமே பேசிக்கிட்டாங்க அப்படின்னோடனே அந்த வேலைக்கார பொண்ணு எனக்கு ஃபோன் அடித்து கேட்டுச்சு. இதை தான் சொன்னேன்னா, ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லி வச்சிச்சு. இன்றைக்கி அதனால் தூங்குறியா முழிச்சிருக்கியாலாம் ஒரு அன்பாக ஃபோன் அடித்து விசாரிச்சுட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அவ்வளோ சீக்கிரம் புடிய ச ஊருக்கெலாம் அனுப்பவே மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயே வச்சு வேலை பார்க்க வைக்கிறேன், ஏதாவது காசு தரேன், ஏதாவது பேசுவாங்க பாருங்கள். அந்த பொண்ணுக்கு கார் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்ன விஷயம் ஒரு வேளை ப்ராசஸ் நடந்து பெரிய பொண்ணை அவாய்ட் பண்ணிட்டாலே எனக்கு முக்கால்வாசி வேலை குறைஞ்ச மாதிரி. பெரிய பொண்ணு டார்ச்சர் தான் எனக்கு பெரிய டார்ச்சராக இருக்குது. ஃப்ரெண்டு மயிறு எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு அங்கே கொண்டு போ இங்கே கொண்டு போண்டுக்கிட்டு பெரிய டார்ச்சர். இந்த பொண்ணு வந்துருச்சு, கொண்டு போய் விட்டுட்டு வர வேண்டியதுதான். ஓகே பொண்ணு வந்துருச்சு நண்பா, போயிட்டு வந்துடுறோம். ஓகே கமர் வேன் இது சதீக் சதீக் இல்லை இல்லை மாஃபி சவி வீடியோ இந்த தால் தால் இந்த ரோ சையரா. ஓகே நண்பா, கிளம்பிட்டு அடிக்கிறேன். நேற்று வேற வண்டி ஒரு கட்டையில் இடிச்சு விட்டேன். முதல்ல புதுசாக சைனிங்கே இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சைடு மூளை இருக்கு பாருங்க, இது மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்ல இப்படி ஆயிட்டு எவ்வளோ காசு கேட்பான்னு தெரியல. என் மேலதான் தப்பு. பொண்ணு வேற நைட்ல வண்டி எடுத்துட்டு போயிருக்கு. அல்லாஹ் இங்கே வேற உரச்சிருக்கியா? ஆஹாஹா.
இதை ஒண்டி பார்ப்பானா இல்லை அதையும் பார்ப்பானா? இதை கொஞ்சம் அப்படியே தடவி விட்டா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், இது கரெக்டாக இந்த மூலையில் இடிச்சிருச்சு. இங்கேயும் தெரியுது உரசி இருக்கிறது. சரி பார்ப்போம் என்ன எவ்வளோ வரும்னு தெரில. காசு நல்லா தெரியுது நண்பா, என்ன நடக்கும் நண்பா. இங்கே அப்படியே வந்தேன், மேடத்தை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கேன் இந்த சூக்குக்கு. இது என்ன சூக்குன்னு தெரில, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வர்றது இங்கே. இது எங்கே இருக்குன்னா பாலஸ்தீனி ரோடு இருக்குது, அதுக்கு ஏற்றாப்புல ஆஸ்பத்திரி இருக்குது, கிங் ஃபக்கி ஹாஸ்பிட்டல், சல்மான் கிங். இதுதான் அந்த ஆஸ்பத்திரி, ரொம்ப ஃபேமஸ். இதில் காலேஜ், படிப்பு சம்மந்தம், காரு பார்க்கிங்கு, பெரிய ஆஸ்பத்திரி இது. இங்கே அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இதுக்குள்ளே சூக்குக்குள்ளே போயிருக்காங்க மேடம். வெயிட் பண்ணுன்ட்டாங்க, வெயிட் பண்ண வேண்டியதான். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே போனால் லாஸ்ட்டு போனால் மதீனா மலிக் ரோடு, இந்த சைடு டு மதீனா ரோடு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் போகிறது. இதில் சூக்கில் அல்பேக்குலேருந்து எல்லா ஐட்டம், அல் நுக்லி, ஏகப்பட்ட கடைங்க, காஃபி எல்லாம் இருக்குது நண்பா. ஓகே, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்ப்போம் எப்போ வராங்க என்னன்ட்டு. சரிங்களா? அல்பேக் இருக்குது, சாப்பிட்டு வந்தாச்சு, இல்லைன்னா சாப்பிட்லாம் அல்பேக் கூட. நண்பா இப்போ பொண்ணு நேற்று போய் விட்டோம் தெரியுமா, பெரிய பொண்ணை. அது எல்லாம் மறுபடி நான் எங்கே விட்டனோ அதே வீட்டுக்கு வந்துட்டாங்க. நமக்கு முன்னாடி இந்த காருக்கு வெயிட்டிங்கு. இது ஒரு வீட்டு பொண்ணு வீட்டு டிரைவர் வந்து நிற்கிறாங்க. இன்னும் இந்த பொண்ணு கிளம்பிடுச்சு, ஒரு ஹோண்டாய் கிளம்பிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து இது வெயிட்டிங்கு. நம்ம பொண்ணு இன்னும் வரல. வந்தவொடனே கூட்டிகிட்டு நேராக சின்ன பொண்ணை கொண்டு போய் விட்டேன் ஒரு இடத்துல, லொக்கேஷனை உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் வீடியோவில். அந்த பொண்ணையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிடணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு இல்லைலாம் இன்றைக்கி நாலு நாள் லீவ் விட்டனால ஊருக்கு வீட்டுக்கு கொண்டு போய் நேரத்தில் அடைச்சிடுறது. நாளைக்கு எல்லாம் ஸ்கூலு காலேஜ் எல்லாம் அந்த டியூட்டி வருமா, அதுக்காண்டி இன்றைக்கி போய் நேரத்தில் தூங்குறது. நாளைக்கு எப்பவும் போல் பத்து மணி பதினொரு மணி அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஃபஸ்ட் நாள் ஒண்டியும் கொஞ்சம் அப்படியே உக்கிரமாக இருப்பாங்க படிக்கிறதுக்கு போகிறதுக்காண்டி. ஓகே, பொண்ணை இந்த பொண்ணை அழைச்சிட்டு, பெரிய பொண்ணை அழைச்சிட்டு நேராக போய் லாஸ்ட்டு பொண்ணு அந்த லொக்கேஷனில் போய் அழைச்சிட்டு வீட்டுக்கு போய் ட்ராப் பண்ணோம். இன்றைக்கி என்னன்னு தெரில, ரோடு ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது. என்ன விஷயம் ஏதுன்னு தெரில. இன்றைக்கி செம்மையான டிராஃபிக் தான். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? பே எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாய். என்ன மக்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு.
ஏன்
நேற்று கூட பேசினேன், சும்மா அப்படியே நீங்களே பேசுனீங்க, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம்.
முந்தானே தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். இப்போ இங்கே என்ன டியூட்டியா விஸ்வரா?
ஆமா, ஓனர் அம்மாவை விட்டு ஒரு இடத்துல போய் விட்டுட்டு
சரி. ஐயே காற்று நல்லா அடிக்குதே, குள்ளு ஜில்லு ஜில்லுன்னு.
மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன்.
சரியான காத்துரா.
ஏரியால வந்தாலே ஒரு மாதிரியா தானே. ஆனா இந்த இடம் காலியா இருக்குல்ல பை, அதனால லைட் அடிச்சாலும் மழை ச்சே, காத்து சூப்பரா அடிக்கும்.
அதான் அதான் அதான். ம் ம் சரி. அப்புறம்
என்ன நேத்து என்ன யூடியூப்ல பார்த்தேன், ஊருக்கு போறேன். நீங்க எப்படி போய் ஊருக்கு போவீங்க சொல்லுங்க? சரி நீங்களே போறனால உங்களை மாரி தங்கமான ஒரு டிரைவர் அங்க விட மாட்டாங்களே.
விட மாட்டாங்க தான் எனக்கும் தெரியுது.
ஆ
பட்டு வேலை வேலை எப்படின்னா தூக்கம் இல்லைப்பா, வேலையெல்லாம் கம்மி தான், மாற்றி மாற்றி அடிக்கணும்.
ஆமா.
இன்னைக்கு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டு போய் மேடமே சத்தம் போட்டு எல்லாரையும் வீட்டில் விட்டுருச்சு.
ஆஹா.
அடிக்கடி ஜலீலுக்கு அடிக்கக்கூடாதுன்னா சத்தம் போட்டு விட்டுட்டு வந்திருக்காங்க.
ஆ. ஆ, ஆ.
ஒரு நாளைக்கு நாளன்னைக்கு அது எப்படியும் சரியாகி.
சரி. ஆமா அது தெரியும். இப்ப நீங்க அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் அனுப்பிச்சீங்கல்ல, அது ஒரு நாலு, அஞ்சு நாளைக்கு கொஞ்சம் அப்படி அ வேலை இல்லாத மாரி காமிச்சுட்டு, அதுக்கப்புறம் பழைய மாரி ஆயிடும்.
ம்
அது எனக்கு தெரியும்.
ஆனா என்ன ஊருக்கு அனுப்ப மாட்டாங்க அது.
ஆ. அப்படியே போனாலும் என்ன கொஞ்சம் கவனிச்சுட்டு போயிடு.
நீ வந்துட்டு இந்த வீட்டுக்கு வேலைக்கு.
எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் பரவால்ல பை. எனக்கு அந்த கிறுகிறு இல்லாம இருந்துச்சுன்னா, ரிலாக்ஸா வேலை செஞ்சுட்டு இருக்கலாம்.
இங்க இருக்கிறே கிடையாது, வேலை கன்ஃபார்ம்டு கொஞ்சம் இருக்கும். ஆனா ஒண்ணு, கணக்கு வழக்கு காசு பணம் இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. நம்ம சொல்ற கணக்கு தான். நான் பட்டி ம்
அதுதான் நம்ம இப்ப இருக்கிற ஆளும். என்ன ஒண்ணு அவரு கொஞ்சம் கிறுகிறு ஜாஸ்தி அவ்வளோதான். வேற
தெரியும் தெரியும் உன் ஊனா மயிராச்சின்னு எப்பயும் எஜிட் அடிச்சு ஊருக்கு போயிருப்பேன்.
அதான், அதான்.
நீ நான் இருக்க போய் பொறுமையா இருக்கிற. இந்த ஊட விட்டு நான் வேற வீட்டுக்கு போனா நான் ஒரு முட்டாள்றா, என் தலையில நானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரிடா.
அப்புறம் என்ன எதுக்கு வீடியோலாம் போடுறீங்க? ஊருக்கு போறேன்னு?
இல்லடா, போகணும்னா போயிடணும்.
ஆ.
இருந்தா இது மாதிரி பேசி ஒரு ஒரு சம்பளமாவது கூட கிடைக்கலாம்.
ஆமா.
இல்லை ஒரு மேபி வேலை கொஞ்சம் கம்மி பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். உங்க பிள்ளைங்களை இப்போதான் அடிக்கணும், இப்போ இந்த டயத்துக்கு அடிக்கக்கூடாது, அந்த மாதிரி சொல்லலாம்.
ஆமா.
நைட்டு மூணு மணி, ரெண்டு மணி, பன்னெண்டு மணிக்கு, ஒன்றரை மணிக்கு அதை வாங்கிட்டு வா, இந்தோமியை வாங்கிட்டு வா, மேகியை வாங்கிட்டு வா, எல்லாம் என்னமோ சொல்லிட்டு இருந்தா பகலில் தான் டியூட்டினா டியூட்டி.
ஆ, ஆ. ஆ, ஆ.
சில பேர்லாம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. குத்துப்பெல்லாம் பார்த்துருக்கியா, பன்னெண்டு மணிக்கு மேலே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி பண்ணுறது?
ஆ, ஆ.
ச இல்லை இங்கே சொல்கிறேன், ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க.
முத்து பையன் நான் பார்க்கவே இல்லையே பை. அதான்.
எல்லாருமே நிறைய பேர் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டாங்க. இந்த இங்கே எடுக்க மாட்டீல?
நானும் தான் எடுக்கல. நானும் தான் எடுக்க மாட்டேன். பன்னெண்டு மணிக்கு மேலலாம் எடுக்க வந்த புதுசுல எடுத்துட்டு இருந்தேன்.
ஆ அதே தான், வேற வழி இல்லை. ஆ
அதுக்கப்புறம் எடுக்கறதில்ல. அவருக்கே தெரிஞ்சிருச்சு கபிலுக்கே, இவனுக்கு ஓவரா ஜாஸ்தியா வேலை குடுக்குறோம்.
ம் ம்
மேடமும் எதுவும் சொல்றதில்ல. பன்னெண்டு மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள தான் எடுப்பேன்.
சரி பார்ப்போம். ம் இப்போ பேசியிருக்கு, இப்போ பேசி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு நான் உனக்கு சொல்கிறேன் தகவல்.
பத்து, பதினோரு மணிக்குள்ள. அதுக்கு மேல எடுக்க ஆ.
இன்னும் முடிக்க எதுவுமே மேடம் அதை பற்றி கேட்கவே இல்லை, எதுவுமே கேட்கல நம்மள்ட்ட.
ஆ, ஆ. ஆ, ஆ.
சரி வா போய் தோசை சாப்பிடு. என்னன்னு
தோசை என்ன பை, கறி தோசை தான் அன்னைக்கு சாப்பிட்டோம். சூப்பரா இருந்துச்சு. அன்வர் சார்.
சாதா தோசை சாப்பிடு. எனக்கு மேடம் பத்து மணிக்கு மிஸ்ஸாக இருக்குன்னு வாட்ஸ்அப்லேயே இப்போ பேசி விட்டாங்க.
ஆஹா.
வெளில தூங்கிறாத, எங்கேயும் போயிடாத, பத்து மணிக்கு சவாரி இருக்குது, கொண்டு போய் என்னை விட்டுட்டு நீ வந்து படு அப்படின்ட்டு.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி.
சரின்னு சொல்லி நான் வெயிட்டிங் நிற்கிறேன். கரெக்டாக மணி பத்தாவது இன்னும் வரல.
ஆமா.
அதனால தான் நான் இப்போ நான் அந்த அன்சாரி கடைக்கு போக விடாமல் நிற்கிறேன். ஒரு பத்து நிமிஷம்
இல்ல, இல்ல. எனக்கும் வ குழம்பு வேணா இருக்கு.
சரி வா, ஒரே ஒரு தோசை சாப்பிட்டு வா மக்களை. நான் அன்சாரி கடையில் போய் தம்பிக்கு தோசையை சாப்பிட்டுட்டு டியூட்டி வருதா என்னன்னு பார்ப்போம்.
இல்ல உங்க பை வேணாம். நீங்க எனக்கு வாங்கி குடுத்துடுறீங்க. ஆனா யூசுப் பாய் வந்து அப்படி இப்படின்றாரு.
ஆ
ஆ.
அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வந்தால் வாங்கலாம், அங்கெல்லாம் கொண்டு போக முடியாது.
அதான் நானும் சொன்னேன். ஹாரிஸ்லாம் வந்து நீங்க ஒரே இடத்துல இருக்கீங்க. நான் டிரைவரு. நீங்க ஹாரிஸ் இருந்தாலும் எதனா ஒண்ணு செஞ்சு சாப்பிட்றலாம் அவரு.
நான் ம் நான் ஒன்று இல்லை விட்டுட்டு அங்கே வர முடிஞ்சா வரேன், வெயிட் பண்ணுங்க நண்பா.
ஆ. ஆ.
நண்பா மேடத்தை கொண்டு போய் விட்டுட்டு ஒரு இடத்துல தம்பி வந்தான் சாஜானு, பாதியிலே போயிட்டான். நான் வந்துட்டேன் டியூட்டி வரவும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் போய் லோனு எடுத்தது, மூணு வருஷமாக பணம் கட்டின விஷயங்கள், இதை எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது ஃபுல்லாக பணம் கட்டினது. இதை உள்ளதை எவ்வளோ கட்டியிருக்கோம், என்ன ஏது, எவ்வளோ கணக்கு பார்க்கலான்ட்டு ஒரு மூணு பேப்பர் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு பாக்கி இன்னும் எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்குது, இன்னும் அஞ்சு அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரரூவா பணம் கட்ட வேண்டியது இருக்குது. இன்னும் இந்த மாதத்துக்கு வட்டி போடல, வட்டி போட்டோன்னா அது எக்ஸ்ட்ரா ஏறிடும். அது போட்டோன்னே அடுத்த மாதம் அதை கட்டும் போது அது கழிஞ்சோன்னா அதுக்கப்புறம் வட்டி போடுவான், அதுக்கப்புறம் அந்த வட்டி ஏறும். இதெல்லாம் கணக்கு பார்த்தேன். ஏன்னா பயம் வந்துருச்சு, ஏன்டா பேசிட்டோம் அவசரப்பட்டுட்டோமோ ஊருக்கு போகிறத பற்றி, என்ன எதுவும் நடக்குமா, இந்த கடன்லாம் கொடுக்கணும், இன்னும் ஒரு ரெண்டு மூணு லட்சத்துக்கு நகையெல்லாம் வச்சுருக்கோம், இதெல்லாம் சரி கட்டணும், பல சிந்தனை வந்துருச்சு இன்றைக்கி. இந்த வீட்டை விட்டு போனால் வேறு வீடுக்கு நான் வந்தால் நானே என் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரிலாம் சொன்னேன் தெரியுமா? உண்மை. இந்த வீட்டில் இருக்கிற ஒரு நன்மை வேறு எந்த வீட்லையும் கிடைக்காது. நான் இது ஒரு அதட்டுவேன், பேசுவேன், சத்தம் போடுவேன், எல்லாம் உண்மை. நேற்று பேசுனது மனசார நான் சொன்னதெல்லாம் உண்மை. இன்றைக்கி கூட கமாண்ட்லாம் நிறையா பேர் போடா இது பண்ணுறா அப்படின்லாம் பேசுனாங்க. அவங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன என் வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நான் எல்லாருமே எல்லோரும் இருங்க பை போயிடாதீங்கன்னு தான் சொன்னாங்க. நிறைய கமாண்டு, ஒரு பத்து கமாண்டு வேணால் மாறி மாறி வந்திருக்கலாம். அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல நண்பா. இருந்தாலும் நான் சொன்ன விஷயம் உண்மை. நேற்று நான் மனசார பேசினேன் மேடத்திட்ட, இது பண்ணலை, சம்பளமாவது கொஞ்சம் கூட கிடைக்குமாங்கிற ஒரு விஷயத்துலனால தான் நான் பேசினேனே, சரிங்களா? இப்போ கூட நான் இதெல்லாம் போய் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இப்போ தான் வரேன். அன்சார் கடையில் தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் போனாங்க. நானும் இப்போ தான் வரேன் ரூமுக்கு. இதில் போய் எவ்வளோ கணக்கு, மூ எவ்வளோ வருஷமாக கட்டுறோம், எவ்வளோ கட்டியிருக்கோம், என்னங்கிற விஷயத்தை பார்த்து முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு வேளை போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லியிருக்கோம், ஏதாவது சொல்லி அவங்க மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க சொல்ல வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இவன் எதுக்கு இப்படிலாம் பேசுகிறான், இவனை வச்சுக்கணுமா அப்படின்னு நினச்சிடக்கூடாதுல்ல. ஏன்னா சவுதிங்களுக்கு நம்ம நல்லவனாக தான் இருப்போம். நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, மயிராச்சுன்னா அதோட தூக்கி விட்டேஞ்சிருவாங்க நம்மளை. அது மாதிரி நான் நிறைய வீடு பார்த்துருக்கேன். என் வீடுலாம் நான் சரியான வீடு நண்பா, அது நான் குறைய சொல்ல முடியாது. இதே மாதிரி வேறு வீட்டில் ஒரு வீட்டில் டிரைவர் எடுத்து நாலு வீட்டுக்கு அக்கா தங்கச்சி வீட்டுக்குலாம் வண்டி ஓட்டுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். போ அதெல்லாம் கண்டுக்காத, நீ எப்படி என் வீட்டு பிள்ளை எதிர்த்து பேசுவ, நீ வேலைக்கு தானே வந்திருக்கேன்னு இப்படிலாம் பேசுகிற வீட பார்த்துருக்கேன். பல மாதிரி பார்த்துருக்கேன். அதுக்கு எனக்கு இந்த வீடு அல்ஹம்துலில்லாஹ் குறையெல்லாம் நான் சொல்ல, எனக்கு சம்பளம் ஏறணும், இல்லை ஊருக்கு போகணும், டென்ஷனு, தூக்கம் இல்லாமல். அதனால் நான் இந்த இது சொன்னேன், உண்மை தான். நான் பொய் சொல்லி வியூஸ்க்காண்டி எதுக்கெல்லாம் நான் பேசலை. வியூஸுக்கு பேசுனாலும் நான் டெய்லி பொய்யாவே சொல்லி நான் வியூஸ் ஆக்கியிருப்பேன். எனக்கு அது முக்கியம் இல்லை, என்ன உண்மையோ அதை ஒண்டி தான் நான் பேசினேன், சரிங்களா? இப்போ கூட என் மனசு கேட்காம நான் இதெல்லாம் கணக்கு பார்க்கறது தான் நான் பிரிண்ட் அவுட் போய் எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே, நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, நாளைக்கு பார்ப்போம். பாய்.